அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரொமோ தான் பார்க்க போறோம். அதாவது தாலி கட்டக்கூடிய நேரத்துல நிப்பாட்டுங்க அப்படின்னு ஒரு சத்தம் வந்தது. நம்ம கார்த்திக் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டினாரு பார்க்கணும். அது வேற லெவல் சூப்பரா இருந்தது. அதாவது அந்த சந்திரா அப்படியே அதிர்ச்சி ஆகி போய் நிக்கிறா. இன்னொரு பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி என்ன மாப்பிள்ள அப்படின்னு கேக்குறாங்க. அது வேற லெவல். எல்லா ஆதாரத்தையும் கொண்டாந்து நம்ம கார்த்திக் சாமுண்டீஸ்வரி முன்னால நிப்பாட்டினாரு பார்க்கணும். அந்த சந்திரா ஆடி போனா அது சூப்பரா இருந்தது. அதான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா அந்த சந்திரா வந்து அந்த கார்த்திக் பையன் எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டாலும் நிப்பாட்டிடுவான் அப்படின்ட்டு மாப்பிள்ளைய போய் சீக்கிரம் கூட்டிட்டு வந்து சீக்கிரம் அவன் கழுத்துல தாலி கட்டி, ஐயர் வேற மணமேடையில வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, சீக்கிரம் ஐயர்ட்ட தாலியை வாங்கி கெட்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து அந்த மாப்பிள்ளை வந்து ஐயர்ட்ட தாலியை வாங்கி கெட்டக்கூடிய நேரத்துல நிப்பாட்டுங்க அப்படின்னு ஒரு சத்தம் வந்தது. பார்த்தா நம்ம கார்த்திக்கு அதாவது அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டாரு. நம்ம மயிலும் அந்த மாப்பிள்ளைக்கு அப்பா அம்மாவா நடிக்க வந்தவங்களை வந்து கூட்டிட்டு வந்துட்டாரு. அதாவது ரெண்டு பேரையும் சாமுண்டீஸ்வர்ட்ட எல்லா விஷயத்தையும் சொல்ல சொன்னாங்க. அதாவது அத்தை, இவன் வந்து ஒரு தப்பான பையன், அதாவது இவன் ஏற்கனவே ஒரு பொண்ணை காதலிச்சு அவளுக்கு ஒரு குழந்தையும் கொடுத்துருக்கான் அப்படின்ட்டு, இதோ அந்த குழந்தை அப்படின்ட்டு எல்லாத்தையும் கொண்டாந்து நர்ஸ் எல்லாம் கொண்டாந்து நிப்பாட்டினாங்க. அப்படியே ஆடி போனாங்க. அதுக்கு அடுத்து இவங்க நம்ம வீட்டுல போய் நகையை திருட போயிருக்காங்க அப்படின்ட்டு எல்லா ஆதாரத்தையும் காமிச்சாங்க. சூப்பரா இருந்தது. அதாவது அந்த சந்திரா வந்து இந்த திருப்ப நம்ம தோத்துட்டோமேன்னு ஒரு பேய் பிடிச்சு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகி போனா அது வேற லெவல் சூப்பரா இருந்தது. மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.